அனைவருக்கும் வணக்கம். பஞ்சபட்சி சாஸ்திரம் இதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா படுபட்சி நாள். படுபட்சி நாள் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் இல்லாட்டி 2 நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த படுபட்சி நாட்கள் வரும். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபட்சியை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில 6 நாளிகை, அதே மாதிரி சாயந்தரம் 6 நாளிகை, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2.5 மணி நேரம் ஒரு நாளிகை கணக்குல வச்சுக்கோங்க. அந்த 2.5 மணி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசுன்னு சொல்லுவோம். அந்த அரசு வந்து பாத்தீங்கன்னா வெற்றிக்கான நிலைகள் ரொம்ப அதிகமா இருக்கும். சாவுன்னு சொல்லுவோம். அது வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல நம்ம எந்த காரியம் பண்ணாலும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வெற்றி அடையாது. இதை பத்தி உங்களுக்கு வந்து முன்னாடியே வீடியோ பதிவுல கொடுத்துருக்கோம், பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. இந்த படுபட்சி நாளுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வாரத்துல ஒரு நாள் இல்லாட்டி 2 நாள் உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த காரியம் செஞ்சாலும் அது வந்து வெற்றி உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது. அது வந்து உங்களுக்கு ஃபெயிலியர்ல தான் உங்களுக்கு அமையுமே. அப்படி இருக்கிற படுபட்சி நாள் எது நீங்க தெரிஞ்சுக்கிட்ட உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு முக்கியமான வேலைகளும் நீங்க செய்ய வேண்டாம். முக்கியமான வேலைங்கிறது எந்த மாதிரின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்க, இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரியம் உங்களுக்கு வந்து நீங்க பண்ணினால் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா, இல்ல ஒரு பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, இல்ல ஏதாவது ஒரு பெரிய லெவல் ஆப்ரேஷன் பண்ண போறீங்க, இல்ல மருத்துவத்துக்கு ஓரியன்ட் எதுவா இருந்தாலும் இந்த படுபட்சி நாள்ல நீங்க செய்யாதீங்க. படுபட்சி நாள்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அரசு நேரத்துல நான் பண்ணா எனக்கு வெற்றி கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. படுபட்சி நாள்ல நீங்க அரசாவே இருந்தாலுமே உங்களோட வெற்றி வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 20% மட்டும்தான் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதை மட்டும் ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபட்சி பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஆனா எங்களுக்கு வந்து பஞ்சபட்சி சரியா ஒர்க் ஆகல, இல்ல பஞ்சபட்சி தவறுன்னு நினைப்பாங்க. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த படுபட்சியை பத்தி அவங்க சரியா தெரிஞ்சுக்காதான். படுபட்சி நாள்ல அதுல இருந்து அவங்க தப்பிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. இப்ப நம்ம படுபட்சிக்கான நாட்கள் என்னென்னு பாத்திரலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ப்பிறையில பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பச்சை வந்து வள்ளூரா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் அவங்களுக்கு வந்து படுப்பச்சி நாளா இருக்கும். வளர்ப்பிறையில பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வியாழனும் சனியும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப பார்த்து பண்ணுங்க. இதுவே அவங்களோட பச்சை ஆந்தையா இருந்துச்சுனால் ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அவங்களுக்கு வந்து படுப்பச்சி நாளா இருக்கும். இதுவே அவங்களோட பச்சை வந்து காகமா இருந்துச்சுன்னா திங்கட்கிழமை அவங்களுக்கு படுப்பச்சா இருக்கும். இதுவே அவங்களோட பச்சை வந்து கோழியா இருந்துச்சுன்னா செவ்வாய்க்கிழமை, அவங்க பச்சை மயிலா இருந்தா புதன்கிழமை. இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா காலையிலயும் நைட்டும் ரெண்டுமே காமன் தான் உங்களுக்கு. இதுவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா தேய்பிறையில பிறந்திருக்கீங்க, உங்களுடைய பச்சை வந்து பாத்தீங்கன்னா தேய்பிறை சம்பந்தமா இருந்துச்சுனால் நீங்க வள்ளூரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு வந்து படுப்பச்சி நாள். இதுவே நீங்க ஆந்தையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு திங்கட்கிழமை படுப்பச்சி நாள். அதுவே காகமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை படுப்பச்சி நாள். அதுவே கோழியா இருந்தீங்கன்னா வியாழன் இல்லாட்டி சனிக்கிழமை படுப்பச்சி நாள். அதுவே மயிலா இருந்தீங்கன்னா புதன் இல்லாட்டி வெள்ளிக்கிழமை உங்களுக்கு படுப்பச்சி நாளா இருக்கும். இந்த நாட்கள்ல எந்த ஒரு முக்கியமான வேலைகளும் நீங்க செய்ய வேண்டாம்.
அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையா இருக்கு அப்படின்னா ஆரம்பிக்கிறத அரசலை பண்ணுங்க. அதாவது உங்களால முடியாத பட்சத்துல நான் இதை பண்ணியே ஆகணும், எனக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு இருந்தால் நீங்க ஆரம்பிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரச நேரத்துல ஆரம்பிங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஓம் சிவாய நம இல்லாட்டி ஓம் நம சிவாயா இந்த ரெண்டு மந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்லிட்டே இருக்கணும். இது நீங்க எந்த அளவுக்கு சொல்றீங்களோ அதோட வீரியம் கொஞ்சம் குறையும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா முழுசா வந்து பாத்தீங்கன்னா படுப்பச்சி நாள்ல நீங்க இந்த மந்திரம் சொல்லிட்டோ இல்ல அரசு நேரம் பண்ணாவோ இது ரெண்டும் சேர்ந்து நாங்க பண்ணாவோ எங்களோட முழு வீரியம் குறையுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா குறையாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால அதோட ஆதிக்கத்துல இருந்து நம்ம தப்பிக்க முடியும். அதனால படுபட்சி பண்ற அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லா பண்ணிக்கோங்க. அதே போல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மூலிகை கையில எப்பயுமே வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி அந்த பச்சையோட இறகு அதை உங்ககிட்ட பத்திரமா வச்சுக்கோங்க. பஞ்சபட்சியை பத்தி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு வீடியோல கொடுத்துருக்கோம். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மிக்க நன்றி.